எம்ஜிஆருடன் அதிக திரைப்படங்களில் நடித்த ஜெயலலிதாவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியில் எம்ஜிஆர் அதிரடியாக நியமித்தார். ஆங்கில புலமை கொண்டவர் என்பதால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ஜெயலலிதாவை ராஜ்யசபா எம்பியாக்கினார் எம்ஜிஆர். அந்த ஆண்டு எம்ஜிஆர் உடல்நலம் குன்றி அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற போது அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தியின் மூலமாக முதல்வராக முயற்சித்து சர்ச்சை அரசியலில் உச்சத்துக்கு சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்ற மாநாட்டில் வெள்ளி செங்கோலை எம்ஜிஆருக்கு வழங்கி அரசியல் வாரிசு தானே என்பதை அடையாளப்படுத்திக் கொண்டார்.
சார்பில் கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் புரட்சித் தலைவருக்கு செங்கோல் வழங்குகிறார்கள். நமது தலைமைக் கழகத்தின் சார்பில் கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்களுக்கு செங்கோல் வழங்குகிறார்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் உடல்நலக்குறைவால் காலமானார். அப்போது எம்ஜிஆர் உடலை ஏற்றிச் சென்ற இராணுவ வாகனத்தில் ஏற முயன்று அவரை கீழே பிடித்து தள்ள பெரும் சர்ச்சை வெடித்தது. இதனைத் தொடர்ந்து அதிமுக இரண்டாக பிளவுபட்டது. எம்ஜிஆர் துணைவியார் ஜானகி அம்மாள் தலைமையில் ஒரு அணியும் ஜெயலலிதா தலைமையில் ஒரு அணியுமாக அதிமுக ஜே, அதிமுக ஜ என்றானது. இதனால் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக ஜே அணி இருபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றியது. போடி நாயக்கனூர் சட்டசபை தொகுதியில் இருந்து வெற்றி பெற்று முதல் முறையாக ஜெயலலிதா எம்எல்ஏவானார். அத்துடன் தமிழக சட்டசபையின் எதிர்க்கட்சி தலைவராகவும் தேர்வானார். இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அதிமுகவின் இரு அணிகளும் ஒன்றாக இணைந்தன. அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆனார் ஜெயலலிதா. பின்னர் இரட்டை இலை சின்னமும் மீட்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு பொதுத் தேர்தலின் போது ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட அனுதாப அலையில் மொத்தம் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் இருநூற்று இருபத்தி ஐந்தை அதிமுக காங்கிரஸ் கூட்டணி கைப்பற்றியது. நாற்பது மக்களவை தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெற அதிமுகவும் ஜெயலலிதாவும் தமிழக அரசியலில் அசைக்க முடியாத இடத்துக்கு உயர்ந்தனர். தமிழகத்தில் காவிரி பிரச்சினை, பெரியார் அணை பிரச்சினை போன்றவற்றில் அவரது கடுமையான நிலைப்பாடு மக்கள் மனதில் அவருக்கு நீங்கா இடத்தை வழங்கியுள்ளது. வழக்கின் தீர்ப்பு, சிறைவாசம் போன்றவை மனதளவில் அவரை பாதிப்படையச் செய்தன. இரும்பு பெண்மணியாக திகழ்ந்த ஜெயலலிதா இரண்டாயிரத்து பதினாறு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி உடல்நலக் குறைவினால் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பெற்று மீண்டும் திரும்பி வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதா மறைந்தார்.